ஓலை வெட்டு, பனை ஓலை வெட்டு, அதாவது வந்து பனை ஓலைகள் வெட்டி கீழே விழுந்திருக்கின்றன பாருங்கள். அவற்றுடன் சேர்த்து இந்த பனங்காய், பனங்காய் அல்ல, இதை சீக்காய் என்று சொல்வார்கள். இது நொங்குக்கும் பனங்காய்க்கும் இடைப்பட்ட ப பருவம், அதுவும் சேர்ந்து வெட்டப்பட்டுள்ளது. அவற்றை தவிர்த்து வெட்டுவது மிக கடினம் என்று சொல்கிறார்கள். நாங்களும் எவ்வளோ முயற்சித்தோம், என்றாலும் அவையும் வெட்டுப்பட்டு விட்டன. இது காவோலை, அதாவது காய்ந்த ஓலையை காவோலை என்று சொல்வோம். இது வந்து பாலை, அதாவது காய்ந்த பாலை. இந்த பாலையில் இருந்து தான் கல் எடுப்பார்கள். அதாவது பச்சையாக மரத்தில் இருக்கும் போது இந்த பாலையிலிருந்து தான் கல் ஊறி வரும். இது பாருங்கள், வெட்டிய பனை ஓலைகள் இருக்கின்றன. இந்த பாலைகள் பெரிய அளவிலே இருக்கின்றது. இது கொஞ்சம் பிந்து விட்டது. சில பன்னாடைகள் மிக அளவா அழகாக இருக்கும். இந்த பன்னாடையை எடுத்து இதனால் இதிலிருந்து இந்த கல் வடிப்பதற்கு பாவிப்பார்கள் சில நல்ல பன்னாடைகளை. மற்றது அடுப்பு மூட்டுறதுக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அடுப்பு மூட்டுவதற்கு பன்னாடையில் வந்து நெருப்பை மூட்டி அடுப்பில் வைத்து மற்ற விறகுகளுக்கு பற்றக்கூடிய வகையிலே வந்து இதை பயன்படுத்துவார்கள். சிறு பனை நீங்கள் பாருங்கள், பனை இந்த மிகவும் ஒரு ஆரம்ப நிலை. இவற்றை வடலி என்று சொல்வோம். பனை வடலி. வெட்டிய பனை ஓலைகள் சற்று முன்னர் தான் வெட்டப்பட்டது. பாருங்கள், வெட்டிய பனை ஓலைகள், காவோலைகளும் இருக்கின்றன அதற்குள். பாருங்கள், இது வந்து வெட்டிய பனை, அதாவது ஓலை வெட்டிய பனை. சற்று முன்னர் தான் இந்த ஓலையை வெட்டினார்கள். ஓலை வெட்டாத பனையை பார்ப்போம். பாருங்கள், இது ஓலை வெட்டாத பனை. ஓலை வெட்டிய பனை, ஓலை வெட்டாத பனை. என்ன ஒரு ஓலை வெட்டிய பனை இருக்கிறது, அதையும் பார்ப்போம். பாருங்கள், ரெண்டு பனை ஓலை வெட்டிய பனை. இவை சிறு வடலிகள். பாருங்கள்.